கவி மூலம் கவி மூலம். உலகினை நம்பிடேன், ஊரினை நம்பிடேன், உறவையும் நம்ப மாட்டேன். உயிர் தந்த தேவர்கள் உடன் வந்த சோதரர் உரிமையை நம்ப மாட்டேன். கலக்கின்ற காதலை சீதனக் காணியை கலையாடிப் பெற்ற மகவை கனவினை கல்வியை கவிதையையும் அல்ல எனையும் நான் நம்ப மாட்டேன். உலகினை நம்பிடேன், ஊரினை நம்பிடேன், உறவையும் நம்ப மாட்டேன். உயிர் தந்த தேவர்கள் உடன் வந்த சோதரர் உரிமையை நம்ப மாட்டேன். கலக்கின்ற காதலை சீதனக் காணியை கலையாடி பெற்ற மகவை கனவினை கல்வியை கவிதையையும் அல்ல எனையும் நான் நம்ப மாட்டேன். நிலையான நிஜமாக நினை மட்டும் தானடா நிதம் நம்பிச் சுவாசிக்கிறேன். நின்பாதம் சரணென்று நீ நல்கு அரணென்றுன் நிழலுக்குள் இடம் தேடுகிறேன். என்னை மீறி என்னை மீறி துயரங்கள் எரிமூட்ட வரும்போது அதை நோக்கும் வழி தெரிகிலேன். இருள்குன்ற முகத்தோடு இதயத்தில் இடியோடு உறங்காத கணம் அழுகிறேன். பனிமூடும் மலையாக என்னைச் சூழும் சுமையாவும் விலகாதா எனவும் அலைவேன். பதற்றத்தில் உன்மீதும் பழி போட்டு மனம் ஒன்றை கடன் செய்திடாதும் தளர்வேன். வினையாவும் நொடிப்போதில் விழ வந்து என் கண்முன் வியப்பான விடை நல்குவாய். விசரன் போல் உனை வாழ்த்தி விதி நீ என்று உருவாடி விதிர்ப்பேன் நீ ஜெயம் நாட்டுவாய். இணைமீறி துயரங்கள் எரிமூட்ட வரும்போது அதை நூற்கும் வழி தெரிகிலேன். இருள்குன்ற முகத்தோடு இதயத்தில் இடியோடு உறங்காது அக்கணம் அழுகிறேன். பனிமூடும் மலையாக இணைச் சூழும் சுமை யாவும் விலகாதா என எனவும் அலைவேன். பதற்றத்தில் உன்மீதும் பழி போட்டு மனமொன்றை கடன் செய்திடாதும் தளர்வேன். வினையாவும் நொடிப்போதில் விழ வந்து என் கண்முன் வியப்பான விடை நல்குவாய். விசரன் போல் உனை வாழ்த்தி விதி நீ என்றுருவாடி விதிர்ப்பேன் நீ விதி நாட் நீ ஜெயம் நாட்டுவாய். துயரங்கள் உனை மேலும் உறுதியாய் நம்பிட துணை செய்யும் வழிகாட்டிகள். சோகங்கள் நீ எங்கும் சுடர்கிறாய் என்பதை பறைசாற்றும் தொலைக்காட்சிகள். அயலென்ன புயலென்ன அகிலமும் அறிவும் உன் அடையாள அணிவகுப்புக்கள் அனைத்தும் உன் செயலென்று அறிந்துமேன் சில நேரம் அலைபாயும் எனது எளிய உள். துயரங்கள் உனை மேலும் உறுதியாய் நம்பிட துணை செய்யும் வழிகாட்டிகள். சோகங்கள் நீ எங்கும் சுடர்கிறாய் என்பதை பறைசாற்றும் தொலைக்காட்சிகள். அயலென்ன புயலென்ன அகிலமும் அறிவும் உன் அடையாள அணிவகுப்புகள் அனைத்தும் உன் செயலென்று அறிந்துமேன் சில நேரம் அலைபாயும் எனது எளிய உள். உயிர்க்கூற்றில் உறவாடி உணர்வுக்குள் கொடியேற்றி உறைகின்ற எந்தன் தலைவா, உடைக்கின்ற நேரத்தில் உதிராமல் உனை எண்ண உதவி செய் நல்லை முருகா. உயிர்க்கூட்டில் உறவாடி உணர்வுக்குள் கொடியேற்றி உறைகின்ற எந்தன் தலைவா, உடைக்கின்ற நேரத்தில் உதிராமல் உனை எண்ண உதவி செய் நல்லை முருகா. துயரங்கள் உனை மேலும் உறுதியாய் நம்பிட துணை செய்யும் வழிகாட்டிகள். சோகங்கள் நீ எங்கும் சுடர்கிறாய் என்பதை பறைசாற்றும் தொலைக்காட்சிகள்.
அயலென்ன புயலென்ன அகிலமும் அறிவும் உன் அடையாள அணிவகுப்புகள் அனைத்தும் உன் செயலென்று அறிந்துமேன் சில நேரில் சில நேரம் அலைபாயும் எனது எளிய உள். உயிர்க்கூட்டில் உறவாடி உணர்வுக்குள் கொடியேற்றி உறைகின்ற எந்தன் தலைவா, உடைக்கின்ற நேரத்தில் உதிராமல் உனை எண்ண உதவி செய் நல்லை முருகா.